கர்மா என்றால் என்ன என்று தனது குருவிடம் சீடன் கேட்டான். அதற்கு குரு சொன்ன அந்த கதை இதோ. ஒரு நாட்டின் மன்னன் யானை மீது அமர்ந்து நகர்வலம் சென்று கொண்டிருந்தான். அப்பொழுது கடைத்தெருவில் ஒரு குறிப்பிட்ட கடை வந்தபோது மன்னன் அருகிலிருந்த மந்திரியிடம், மந்திரியாரே, ஏனென்று எனக்கு புரியவில்லை, ஆனால் இந்த கடைக்காரனை தூக்கிலிட்டு கொன்றுவிட வேண்டும் என்று தோன்றுகிறது என்றான். மன்னனின் பேச்சை கேட்ட மந்திரி அதிர்ந்து போனான். மன்னனிடம் விளக்கம் கேட்பதற்குள் மன்னன் அக்கடையை தாண்டி நகர்ந்து விட்டான். அடுத்த நாள் அந்த கடைக்கு மந்திரி மட்டும் தனியாக வந்தான். அந்த கடைக்காரனிடம் யதார்த்தமாக கேட்பது போல வியாபாரம் நன்றாக நடக்கிறதா என்று விசாரித்தான். அதற்கு அந்த கடைக்காரன் மிகவும் வருந்தி பதில் சொன்னான். அவன் சந்தனக்கட்டைகள் வியாபாரம் செய்வதாக தெரிவித்தான். என் கடைக்கு வாடிக்கையாளர்களே யாரும் இல்லை. கடைக்கு நிறைய மக்கள் வருகின்றனர். சந்தனக்கட்டைகளை முகந்து பார்க்கின்றனர். நல்ல மணம் வீசுவதாக பாராட்டு கூட செய்கின்றனர். ஆனால் யாரும் வாங்குவதுதான் கிடையாது என்று வருத்தத்துடன் சொன்னான் கடைக்காரன். அதன்பின் அவன் சொன்னதை கேட்ட மந்திரி அதிர்ந்து போனான். இந்த நாட்டின் அரசன் சாகும் நாளை எதிர்நோக்கியுள்ளேன். அவன் இறந்து போனால் எப்படியும் எரிக்க நிறைய சந்தனக்கட்டைகள் தேவைப்படும். எனக்கு நல்ல வியாபாரமாகி என் கஷ்டமும் தீரும் என்றான் கடைக்காரன். அவன் சொன்னதை கேட்ட மந்திரிக்கு முதல் நாள் அரசன் சொன்னதன் காரணம் என்னவென்று விளங்கியது. இந்த கடைக்காரனின் கெட்ட எண்ணம்தான் மன்னனின் மனதில் எதிர்மறை அதிர்வுகளை அவன் அறியாமல் உண்டாக்கி அப்படி சொல்ல வைத்தது என்று உணர்ந்தான் மந்திரி. மிகவும் நல்லவனான அந்த மந்திரி இந்த விஷயத்தை சுபமாக முறுக்க தான் யாரென்று காட்டிக்கொள்ளாமல் கடைக்காரனிடம் கொஞ்சம் சந்தனக்கட்டைகளை விலைக்கு வாங்கினான். அதன்பின் மந்திரி அந்த கட்டைகளை எடுத்துச் சென்று அரசனிடம், நேற்று அரசன் சொன்ன அந்த கடைக்காரன் அவனுக்கு பரிசாக வழங்கியதாக கூறி அதை அரசனிடம் தந்தான். அந்த தங்க நிறமுள்ள சந்தனக்கட்டைகளை எடுத்த முகந்த அரசன் மிகவும் மகிழ்ந்தான். அந்த கடைக்காரனை கொல்லும் எண்ணம் தனக்கு ஏன் வந்தது என்று வெட்கப்பட்டான். அரசன் அந்த கடைக்காரனுக்கு சில பொற்காசுகளை கொடுத்து அனுப்பினான். அரசன் கொடுத்து அனுப்பியதாக வந்த பொற்காசுகளை பெற்றுக்கொண்ட வியாபாரி அதிர்ந்து போனான். அந்த பொற்காசுகளால் அவனது வறுமை தீர்ந்தது. கடைக்காரன் இத்தனை நல்ல அரசன் தன்னுடைய சுயநலத்துக்காக இறக்க வேண்டும் என்று எண்ணியதற்கு மிகவும் வெட்கப்பட்டு வருந்தினான். அத்துடன் அந்த வியாபாரி மனம் திருந்தி நல்லவனாகவும் மாறிப்போனான்.
குரு சீஷர்களை கேட்டார், சீடர்களே, இப்பொழுது சொல்லுங்கள், கர்மா என்றால் என்ன?
குரு சீடர்களை கேட்டார், சீடர்களே, சொல்லுங்கள், கர்மா என்ன?
சீடர்கள் அதற்கு, கர்மா என்பது நமது சொற்கள், நமது செயல்கள், நமது உணர்வுகள், நமது கடமைகள் என்றெல்லாம் பதில் கூறினார்கள்.
சீடர்கள் அதற்கு கர்மா நமது
குரு பலமாக தலையை உலுக்கிக் கொண்டே கூறினார், இல்லை இல்லை, கர்மா என்பது நமது எண்ணங்களே. நாம் அடுத்தவர்கள் மேல் நல்ல அன்பான எண்ணங்களை வைத்திருந்தால் அந்த நேர்மறை எண்ணங்கள் நமக்கு வேறு ஏதேனும் வழியில் சாதகமாக திரும்பி வரும். மாறாக அடுத்தவர் மேல் கெடுதலான எண்ணங்களை உள்ளே விதைத்தால் அதே எண்ணம் நமது மேல் கெடுதலான வழியில் திரும்பவும் வந்து சேரும். நாம் எதை தேடுகிறோமோ அதுவே கிடைக்கும். நாம் எதை நினைக்கிறோமோ அதுவே நடக்கும் என்றார் குரு.